நடிகர் பசுபதி அவர்கள் ரீசண்டாக ஒரு பேட்டியில் பாடி ஷேமிங் தான் காமெடி அப்படின்னு நிறைய காமெடி ஆக்டர்களும் சரி பெரிய நடிகர்களும் சரி பண்ணுறாங்க. அது முற்றிலும் தவறான விஷயம். ஒருத்தவங்களோட உருவ கேலி பண்ணி ஒருத்தவங்களோட இயலாமையை வந்து கிண்டல் பண்ணி ஒரு காமெடி உருவாகுதுன்னா அது காமெடி கிடையாது, அவங்கள ஹர்ட் பண்ணுற மாதிரி. அது ஒருத்தவங்கள மனதளவில் காயப்படுத்தி அதை காமெடி ஆக்கி ரசிக்கணுன்ற அவசியம் நமக்கு கிடையாது. நான் அதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன், அதை ஏற்றுக்கவே மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு காமெடின்றது தானாக எவால்வ் ஆகி வரணும். ஒருத்தவங்களை கிண்டல் படுத்தி காயப்படுத்தி அசிங்கப்படுத்தி வர காமெடி அது காமெடியே கிடையாது. ஒருத்தவங்களை மனதளவில் துன்புறுத்தி உருவாக்குற காமெடி அந்த அளவுக்கு நிலைக்காது. சினிமா தோன்றிய ஆரம்ப காலகட்டத்திலிருந்து ஒருத்தவங்களோட நிறத்தையோ அழகியோ உருவத்தையோ பல்லையோ முடியோ கண்ணையோ கிண்டல் பண்ணி தான் நம்ம ஒரு காமெடியை உருவாக்கி அதை ரசிச்சிட்டு இருக்கோம். ரொம்ப நாளாக எல்லாருமே தொடர்ச்சியாக ஒரு தவறான விஷயத்த பண்ணுறாங்கன்றதுக்காக அந்த தவறு சரின்னு ஆகிடாது. காலப்போக்கில் இந்த மாதிரி தவறுகள் நம்மால் திருத்தப்படணும். ஒருத்தவங்களை அசிங்கப்படுத்தி மனதளவில் காயப்படுத்தி அவங்கள தற்கொலை அளவுக்கு கொண்டு போகிற சமுதாயத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. பசுபதி அவர்கள் பேசியது முற்றிலும் வரவேற்கத்தக்கது. ஏன்னா இந்த மாதிரி விஷயங்கள் தவிர்க்கப்படணும். தமிழ் சினிமாவிலையும் சரி நம்மளோட இயல்பு வாழ்க்கையிலும் சரி, மற்றவங்கள கிண்டல் பண்ணி அசிங்கப்படுத்தி ஒரு காமெடியை உருவாக்கி அந்த கொஞ்ச நேரத்துக்கு ரசிக்கணுன்ற அவசியம் நம்மளுக்கு கிடையாது. ஒரு நிமிஷம் அவங்களோட மனசு எந்த அளவுக்கு கஷ்டப்படும்னு யோசித்தாலே போதும். ஆனால் நம்ம அப்படி யோசிக்க மாட்டோம். இந்த மாதிரி யாராச்சும் எடுத்து சொன்னாதான் நம்மளுக்கு அது தவறுனே புரிய வரும். இந்த வீடியோவை பதிவு பண்ணுற நான் பர்சனலாக மற்றவங்க கிண்டல் பண்ணி நான் எந்த விஷயத்துக்கு ரொம்ப வருத்தப்பட்டேன்னா முடி கொட்டுற விஷயம், இந்த சொட்டைன்ற விஷயத்தினால மனதளவில் ரொம்ப புண்பட்ட நான் இந்த பதிவை நான் வரவேற்கிறேன். அதாவது பசுபதி ஐயா பேசின இந்த பதிவை முற்றிலுமாக நான் வரவேற்கிறேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க பொதுமக்களாகிய உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.